அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இப்ப என்ன பேச போறேன்னு பார்க்குறீங்களா? பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கவிதையோட ஆரம்பிச்சிடலாம். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடே தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டு. இது என்ன கவிதைன்னு தெரியுதா? நம்ம பாரதியார் அவர்களுடைய கவிதை தான். சரி, பாரதியார் கவிதைக்கும் நீ பேசக்கூடிய தலைப்புக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா, சம்பந்தம் சின்னதா இருக்கு. நான் பேசக்கூடிய தலைப்பு அனுபவம். அனுபவம் அப்படின்னா எது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில இருக்கக்கூடிய காலத்துல நாம கத்துக்கக்கூடிய சில விஷயங்கள். அது வெற்றியாக கூட இருக்கலாம், அல்லது தோல்வியில கூட இருக்கலாம், எதுல வேண்டுமானாலும் இருக்கலாம். ஏன் தோல்வி வெற்றி இரண்டுக்கும் இடைப்பட்ட விஷயத்துல நீங்க அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள்ல கூட அனுபவம் இருக்கலாம். ஆக நீங்க செய்யக்கூடிய செயல்களினால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த உணர்வு தான் அனுபவம், அந்த பாடம்னு சொல்லலாம். ஒரு பழமொழி இருக்கு, அனுபவமே மிக சிறந்த ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இவ்வளவும் சொல்லிட்ட, ஆனா அந்த பாரதியார் கவிதைக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? அந்த கவிதையில சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டினில் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டு. நான் திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க விஷயத்துக்கு நான் சொல்றீங்களா? வந்துடுறேன். அதுல தழல் வீரத்தில் குஞ்சென்றும் முப்பென்றும் உண்டோ அப்படின்னு சொல்றாரு. அதாவது கொண்டிருக்கக்கூடிய வீரத்துக்கு சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லை. வீரம் எப்பொழுது வீரம்தான். அது நெருப்பு போல, சின்ன தீப்பொறியா இருந்தா கூட மொத்த காட்டையும் எரிச்சிடும் அப்படின்றதுதான் அந்த கவிதையுடைய அர்த்தம். அப்போ அனுபவம் மட்டும் எப்படி வயது முதிர்ந்தவங்க கிட்டதான் அதிகமா இருக்கும் அப்படின்ற எண்ணத்துக்கு நம்ம எப்படி வர முடியும்? நிறைய சினிமாக்கள்ல கூட வசனங்கள் பார்த்துருப்பீங்க, உன் வயசு தாண்டா என்னுடைய அனுபவம் அப்படின்னு சொல்லுவாங்க. வயது முதிர்ச்சியின் காரணமா அவங்களுக்கு அதிகமான அனுபவம் கிடைச்சிருக்கும் அப்படின்றத ஏத்துக்கக்கூடியதா இல்லை. ஏன்னா வயது என்பது உங்களுடைய வாழ்நாளை குறிக்கக்கூடிய நாட்களின் எண்ணிக்கை தான். ஆனா அது மட்டுமே உங்களுக்கு அனுபவத்தை அதிக அளவு பெற்று தருமான்னு கேட்டா கிடையாது. எப்படின்னா, நீங்க வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு ஒவ்வொரு அனுபவத்தை தரும்.
சின்ன வயசுல இருந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டே வளர்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவமும் ஒரு பணக்கார குடும்பத்திலேயோ இல்லை ஒரு நடுத்தர குடும்பத்திலேயோ பிறந்து வளரக்கூடிய ஒரு பிள்ளையுடைய அனுபவமும் சமமான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா இவங்களுடைய கஷ்டங்கள் வேற, அவங்களுடைய கஷ்டங்கள் வேற விதமா இருக்கும். ஒரு யதார்த்தத்துக்கு, அதாவது எடுத்துக்காட்டுக்கு, இப்போ 12th ஃபெயில்னு ஒரு படம் நான் பார்த்தேன். அது கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம். அந்த படத்துல கதாநாயகன் நடிக்கக்கூடியவர் ஐபிஎஸ் எக்ஸாமுக்கு பாஸ் ஆகி இன்டர்வியூ போவார். போகக்கூடிய அந்த இடத்துல இன்டர்வியூ எடுக்கக்கூடிய அந்த ஆபீசர் கேட்ட கேள்வி என்னன்னா, நீ 12th fail ஆனவன், நான் ஏன் உன்னை செலக்ட் பண்ணணும்? ஐஐடி டாப்பர்லாம் வெளியில இருக்கான், நான் அவனை செலக்ட் பண்ணக்கூடாதா ஏன் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன பதில் வந்து, கண்டிப்பா சார், ஐஐடி டாப்பர் வந்து பெஸ்டா இருப்பாங்க, பட் நான் அதை விட ரொம்ப டிசர்வான பர்சன், எப்படி சொல்லு அப்படின்னா, ஒரு டீச்சர்ஸே காப்பி அப்படின்னு சொன்ன ஸ்கூல்ல இருந்து அவங்க வந்திருக்க மாட்டாங்க. ஒரு ரிக்ஷா ஓட்டுறவன் மேல பொய் கேஸ் போட்டு லாக்அப்ல இருந்திருக்க மாட்டாங்க. படிக்கிறதுக்காக பாத்ரூம் கழுவிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் பட்ட கஷ்டங்கள், அது மூலமா அவன் அனுபவிச்ச வலி, வேதனை, அது மூலமா அவன் பெற்றுக்கொண்ட அனுபவம், இது எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. இதையெல்லாம் நான் மாத்தி காட்டுவேன் அப்படின்னு அவர் சொன்னார். அது மட்டும் இல்ல, எவரெஸ்ட் சிகரத்துல முதன் முதல்ல ஏறினவர் யாருன்னு கேட்டா எல்லாமே ஒருத்தருடைய பேர் சொல்லிடுவீங்க. ஆனா அந்த இடத்துக்கு ஆக்சிஜன் சப்போர்ட்டே இல்லாம போனவரை நான் பார்த்திருக்கேன், எனக்கு அவர் பேர் தெரியும், என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் சாதிச்சவரை நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா உயரம் அதிகமாக அதிகமாக ஆக்சிஜனுடைய அளவு குறையும். அந்த இடத்துக்கு ஆக்சிஜன் சப்போர்ட்டே இல்லாம போனது தான் உண்மையிலேயே சாதனையாளர். நானும் இந்த இடத்துக்கு அப்படிதான் வந்திருக்கேன்னு சொன்னேன். இரண்டு நபர்களும் படிச்சுதான் வந்திருக்காங்க. ஆனா அவர்களுடைய பாதைகள், அந்த பாதைகள் அவங்க சந்திக்கக்கூடிய விஷயங்கள், அந்த தோல்விகள், சில நபர்கள், மனிதர்கள், இதுதான் அவங்களுடைய அனுபவம். அந்த அனுபவம் எல்லாருக்கும் சரிசமமா இருக்காது. அதனால அனுபவம் வயது முதிர்ச்சியின் காரணமா கிடைப்பது இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆகையினால அனுபவத்துல நான் தான் வயசுல பெரியவன், என் பேச்சை கேள்றா அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் அதட்டி சொல்றதையோ வேண்டாம். அனுபவம் வயதின் காரணமாக வருவது இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். அனுபவமே சிறந்த ஆசான் அப்படின்றது உண்மைதான். ஆனா அதற்கு முன்னாடி நீங்க மாணவனா இருக்க கத்துக்கணும். மாணவனா இருந்தாதான் கத்துக்க முடியும். கத்துக்கிட்ட பிறகுதான் அதை சொல்லி போக முடியும். முதல்ல அனுபவத்தை அதிக அளவு அடை.
வாழ்க்கையில அனுபவம் தரக்கூடிய பாடம்ன்றது ரொம்ப அவசியம். அது எல்லாருக்கும் அவங்க அவங்க அனுபவிக்கும் போதுதான் கிடைக்கும். அதனால அனுபவத்துல சின்னது பெருசு, சின்னவங்க பெரியவங்கன்னு இல்லை. அந்த பாகுபாடை உடைச்சு எல்லாருமே சரிசமமா பழகுங்க. எல்லோரிடத்திலும் புதிய இடத்துல போய் பேசும்போதோ இல்ல நம்மளை விட சின்ன பசங்க கிட்ட போய் பேசும்போதோ எனக்கு எல்லாம் தெரியுன்ற அந்த பண்பை இறக்கி வச்சுட்டு பணிவோட போய் பேசி பழகுங்க. புதிய அனுபவங்களை அப்பதான் உங்களால அனுபவிக்க முடியும். நம்மளுடைய மனக்கதவுகளையோ எல்லாத்தையும் மூடிட்டு காதுகளெல்லாம் மூடிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், புதிய விஷயங்கள் எதுவுமே உள்ள போய் சேராது. அதனால நல்ல விஷயங்களை கத்துக்கணும்னா நம்மளுடைய மனசை திறந்த மாதிரி வச்சுக்கணும். அதனால எளிமையா பழகுங்க, பணிவோட பழகுங்க, நிறைய அனுபவங்கள் அடைங்க. அதன் மூலம் நல்ல பண்புகளோட திகழுங்க. நன்றி, வணக்கம்.